கொள்ளையர்களை விரட்ட ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம்.
வாக்களிப்பீர் இரட்டை இலைக்கு.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Puducherry AIADMK வேட்பாளர் தமிழ்வேந்தனை ஆதரித்து மாநில செயலாளர் Anbalagan முதல்வர் ரங்கசாமி தொகுதியான தட்டாஞ்சாவடியில் பிரச்சாரம் செய்தார்.
மீண்டும் நமச்சிவாயம் அவர்கள் வெற்றி பெற்றால் உங்கள் தொகுதியுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் இந்த பதவியில் இருந்து தூக்கி எறியப்பட்டு பிஜேபி Puducherry மாநிலத்தில் ஆட்சி அமைக்கும். நம்ம முதலமைச்சர் வந்து ஒரு வெண்ணாண்டி மாதிரி இருப்பாரு. அரசியல் அவருக்கு அவ்வளவு தெரியாது. கள்ளிப்பால் எது நல்ல பால் எதுன்னு தெரியாது. நமச்சிவாயம் அவர்கள் நல்ல பால் என்று நினைத்துக் கொண்டு தண்ணி ஊற்றி வளர்த்து கொண்டிருக்கிறார் அந்த மாட்டை. ஆனா அது ஒரு கள்ளிச்செடி. அது விளைந்ததுன்னா முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் ஒரே மாதத்தில் இந்த பதவியிலிருந்து தூக்கி எறியப்படுவார். இதை நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டும். Puducherry யை பொறுத்த மட்டும் கிடையாது, எந்த ஒரு மாநில அரசாக இருந்தாலும் வாக்களித்த மக்களுக்கு அரசின் திட்டங்களை கொண்டு செல்வதில் அக்கறை காட்ட வேண்டும். அந்த அடிப்படையில் இந்த தொகுதி என்பது ஒரு நட்சத்திர தொகுதி. பல முறை முதலமைச்சரை உருவாக்கிய தொகுதி இது. ஆனா இங்க இருக்கிற மக்களை பார்த்தா முதலமைச்சருடைய தொகுதியில வாழக்கூடிய மக்களா தெரியல, நிறைய பாவமாகிறீங்க. அந்த அளவிற்கு இந்த தொகுதியில வறுமையும் வறுமை வந்து தாண்டவமாடி கொண்டிருக்கின்றது.